வணக்கம் மக்களே, ஆகஸ்ட் மந்தில் நம்ம கிளாஸ் தேர்ட் பேட்ச் இங்கே ஸ்டார்ட் ஆக போகுது. நான் பர்சனலாக யூஸ் பண்ணுற எல்லா ஸ்ட்ராட்டஜிஸுமே உங்களுக்கு கற்று தருவேன். இன்ட்ரெஸ்டடாக இருந்தால் WhatsApp நம்பரில் சீக்கிரமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் சீட்ஸை சீக்கிரமாக புக் பண்ணிக்கிங்க.
இன்றைக்கி வீடியோவில் இரநூறுவா பட்ஜெட்குள்ளே இருக்கிற ஒரு மூணு பெஸ்ட்டான ஸ்டாக்கை பற்றி தான் ஷேர் பண்ண போகிறேன். இந்த ஸ்டாக் செக்டர் எல்லாமே நடக்க போகிற பட்ஜெட் டைமில் நல்ல பெட்டரான ரேலி தரத்துக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே அதிகமாகவே இருக்குது. டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், எந்த ஸ்டாக்ஸ்லாம் இருக்குன்னு சீக்கிரமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ வரைக்கும் நம்ம வீடியோ லைக் பண்ணலன்னா சீக்கிரமாக லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் வீடியோஸை கொண்டு வரத்துக்கும் அதிகமாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே ஃபஸ்ட்டு ஸ்டாக், இந்த ஸ்டாக் த ப்ரைஸ் இப்போ கரண்ட்டாக டபுள் ஒன் டூங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. நம்ம அனலைஸ் பண்ண போகிற எல்லா ஸ்டாக்ஸுமே வந்து இது ஃபைனான்ஸ் செக்டரில் இருக்கிற ஸ்டாக்ஸ் தான். அதனால் நம்ம இங்கே ஆர்ஓசிஇ இங்கே பார்க்கணுன்னு அவசியமே இல்லை. அதே போல் நம்ம இங்கே ஆர்ஓஇ சாரி டெட் டு ஈக்விட்டியுமே இங்கே பார்க்கணுன்னு அவசியமே இல்லை. ஏன்னா இம்பார்ட்டண்ட்டாக ஆர்ஓஇ இங்கே பார்த்தாகணும். இதுவுமே இங்கே செவன்டீன் பர்சன்ட்க்கு மேலேயே இருக்குது. அதனால் இதுவுமே ஒரு நல்ல பெட்டராக அபோவ் ஆவரேஜில் இருக்கிறது ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான சைன்ஸ் தான். டிவிடெண்ட் ஈல்டுமே இங்கே one point nine two percent நல்ல பெட்டராகவே டிவிடெண்ட் ஈல்டுமே பார்க்க முடியுது. சேட்டில் நம்ம இங்கே ஸ்டாக்கை பார்த்தாலும் ஒரு நியர் அபவுட் பார்க்க முடியும். ஆல் டைம் ஹைலேருந்து ஸ்டாக் த ப்ரைஸுமே இப்போ ஒரு நியர் அபவுட் இங்கே சேட்டில் டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் டவுனில் தான் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அண்ட் சேம் டைம் இங்கேயுமே ஒரு நல்ல கிளியராக பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பெட்டரான ஒரு சப்போர்ட் சப்போர்ட் லைன் வந்து இங்கே பார்க்க முடியுது. சப்போர்ட் லைன்லேயுமே இங்கே நல்லா கிளியராக கவனிச்சிங்கன்னா இங்கே சேட் பேட்டர்னில் எப்போல்லாம் இங்கே கீழே பாட்டமில் இங்கே சப்போர்ட் எடுத்திருக்கு அண்ட் ஸ்டாக் ப்ரைஸ் திரும்பவுமே இங்கே மேலே போயிருக்கு. இது ஃபஸ்ட் டைம் ஆகிடுச்சு. அதேமாதிரி செகண்ட் டைம் இங்கே சப்போர்ட் எடுத்துச்சு. அண்ட் சேம் டைம் இங்கேருந்து மேலே போக ட்ரை பண்ணி அண்ட் இன்றைக்குமே ஸ்டாக் ப்ரைஸ் ஒரு ஆல்மோஸ்ட் வந்து டவுன் ஆகி இப்பயுமே நான் வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் க்ரீன் கேண்டலில் ஒரு நல்ல பெஸ்ட்டான பாசிட்டிவான சைனுமே இங்கே பார்க்க முடியுது. நான் இப்போ உங்ககிட்ட சொல்லிகிட்டு இருக்கிற இந்த ஸ்டாக் நேமுமே ஜம்மு அண்ட் காஷ்மீர் பேங்க் தான். இவங்க பண்ணிகிட்டு இருக்க பிஸ்னஸ் மாடல் ரொம்ப சிம்பிள் தான். பேங்கிங் தி சர்வீஸை இவங்களுடைய கஸ்டமர்ஸ்க்கு ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்காங்க. மெயினாக இவங்களுடைய ஜம்மு அண்ட் காஷ்மீர் ஸ்டேட் இருக்குல்ல, அங்கேருந்து தான் இவங்களுடைய ரெவின்யூமே பிஸ்னஸுமே வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் இங்கே ரெவின்யூ ஆல்மோஸ்ட் இங்கே டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் சிக்ஸ் தௌசண்ட் க்ரோர்ஸ் இருந்த ரெவின்யூவை ஆல்மோஸ்ட் இங்கே ஒரு நியர் அபவுட் டபுள் பண்ணி இப்போ லெவன் தௌசண்ட் க்ரோர்ஸ்க்கு மேலே நல்ல பெட்டரான ரெவின்யூ இருக்குது. அதே போல் இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே மார்ச் இங்கே டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் வெறும் ஜஸ்ட் இங்கே one thousand fifty five crores தான் இருந்துச்சு. அதையுமே நல்ல பெட்டராகவே கன்சிஸ்டன்ஸாக இன்க்ரீஸ் பண்ணி இப்போ ஒரு near about one thousand seven hundred க்ரோர்ஸ்க்கு மேலே, அதுவும் ஒரு சொல்ல போச்சுன்னா ஆல் டைம் ஹையில் இங்கே க்ரியேட் பண்ணியிருக்கிறது இங்கே நல்லா கிளியராகவே பார்க்க முடியுது. ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் சொல்லவே தேவையில்லை, நல்ல பெட்டராகவே தான் இங்கே இருக்குது. அதுக்கு அடுத்தது இங்கே நம்ம டெக்னிக்கல் சேட் சப்போர்ட்லேயுமே இப்பயுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். இங்கேயுமே ஒரு நல்ல பெட்டரான நான் ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி நல்ல சான்ஸ் இருக்குது இப்பயுமே பை பண்ணுறதுக்கு. ஒருவேளை இப்பயுமே நம்ம பை பண்ணால் எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சின்னா ரொம்ப கம்மியான ஒரு நியர் அபவுட் ஷார்ட் டைம் பீரியடில் ஒரு சம்வேர் வந்து ஒரு டுவெண்ட்டி த்ரீ பர்சன்ட் ப்ராஃபிட் கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்ம பாட்டமில் பை பண்ணலாம். அண்ட் நம்மளோட டார்கெட் கிடச்ச உடனே இங்கே நம்ம டெஃபினட்டாகவே சேல் பண்ணலாம். ஒரு சம்வேர் வந்து ஒரு டுவெண்ட்டி த்ரீ பர்சன்ட் நல்ல பெட்டரான ரிட்டர்ன்ஸ் வந்து இங்கேயுமே பார்க்க முடியும். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற செகண்ட் ஸ்டாக், இந்த ஸ்டாக் ப்ரைஸுமே இப்போ ஒரு நியர் அபவுட் ஒன் சிக்ஸ்டி செவனுங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஸ்டாக் தி பிஇ இங்கே எயிட் மல்டிபிளில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஏன்னா அதே இண்டஸ்ட்ரி பி பார்த்தீங்கன்னா இங்கே டுவெண்ட்டி டூ இருக்குது. சேம் டைம் இம்பார்ட்டனாக புக் வேல்யூமே இங்கே டூ சிக்ஸ்டி எயிட் இருக்குது. ஆல் ஓவர் எல்லாத்தையுமே கேல்குலேஷன் பண்ணி பா பார்த்தாலும் இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் ஒரு நியர் அபவுட் அண்டர் வேல்யூவேஷனில் தான் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஆர்ஓஇயுமே இங்கே சொல்கிற அளவுக்கு பெட்டராலாம் இல்லை, வெறும் just six point five five percent ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. டெக்னிக்கல் இங்கே சேட் பேட்டர்லையுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஸ்டாக் ப்ரைஸுமே ஒரு நியர் அபவுட் நம்ம ஆல் டைம் ஹைலேருந்து பார்த்தாலும் ஒரு எயிட்டி செவன் பர்சன்ட் இங்கே டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அண்டு சேம் டைம் இங்கே நம்ம சேட்டையுமே நல்லா ரீட் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல ஒரு நல்ல கிளியராக பார்க்கலாம். லாஸ்ட் இங்கே ஜூன் மந்த்லேருந்து ஒரு நல்ல பெட்டரான சப்போர்ட்டிவ் லைனில், அதுவும் கன்சால்டேஷன் ஜோனில் தான் இன்னுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதனால் இந்த ஸ்டாக்கையுமே நம்ம இப்போ பை பண்ணுறதுக்காக ஒரு நல்ல பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டியுமே இருக்குது. இவ்வளோ நேரம் உங்ககிட்ட நான் அனலைஸ் பண்ணிட்டு சொல்லிட்டு இருக்கிறேன் இந்த ஸ்டாக் தி நேமுமே India Bulls Housing Finance Limited தான். இந்த கம்பெனி இது பிஸ்னஸுமே இங்கே ரொம்ப சிம்பிள் தான். யாரெல்லாம் இங்கே ஹவுசிங்காக லோன் எடுக்கிறாங்க அவங்க எல்லாத்துக்குமே ஹவுசிங் லோன் ப்ரொவைட் பண்ணுறது தான் இந்த கம்பெனி இது business model. Profit and loss statement இதுவுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். சேல்ஸ் இங்கே மார்ச் இங்கே டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் வெறும் just four thousand seven hundred crore தான் இங்கே சேல்ஸ் இருந்திருக்கு. ஏன்னா அதை இப்போ அப்படியே டபுள் பண்ணி ஒரு near about eight thousand four hundred க்ரோர்ஸ்க்கு மேலே இங்கே சேல்ஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே மார்ச் டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் one thousand two hundred crores கிட்ட நெட் ப்ராஃபிட் இருந்துச்சு. ஏன்னா அதுவுமே இப்போ பார்த்தீங்கன்னா மார்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்லேயுமே ஒரு நியர் அபவுட் வந்து ஒன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் கிட்ட தான் இங்கே நெட் ப்ராஃபிட் இருக்குது. இது ஓரளவுக்கு டீசெண்டாக தான் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, பிஸ்னஸ் மாடல் இங்கே பெட்டராக தான் இருக்குது. டெக்னிக்கல் நம்ம இங்கே சேட் சப்போர்ட்லேயுமே இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக பார்க்கலாம். ஸ்டாக் த ப்ரைஸுமே நான் ஆல்ரெடி உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ண மாதிரி இப்பயுமே ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரேஞ்சில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதனால் நம்ம இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற இங்கே பாட்டம்லேருந்து பை பண்ணாலும் ஒரு நியர் அபவுட் நம்ம டார்கெட்டில் சேல் பண்ணும்போது ஒரு சம்வேர் அவ்வளோலாம் இல்லை, ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியட்லேயே ஒரு எயிட் பர்சன்ட் இல்லைனா செவன் பர்சன்ட் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இந்த ஸ்டாக்ஸ்லேயுமே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அதுவும் சொல்ல போச்சுன்னா ஒன் மந்த்க்குள்ளே இந்த டார்கெட் வந்து அச்சீவ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அடுத்த ஸ்டாக் இதுவுமே வந்து இப்போ ஒன் செவன்ட்டி நைனுங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஒரு ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா ஒன் எயிட்டி ருபீஸ் சொல்லலாம். இதுவுமே டூ ஹண்ட்ரட் ரேஞ்சு பட்ஜெட்குள்ளே தான் பார்க்க முடியுது. இங்கேயுமே ஸ்டாக் தி பிஇ இங்கே எயிட் மல்டிபிளில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஏன்னா இண்டஸ்ட்ரி பிஇ இங்கே டுவெல்ல இருக்குது. ஆல்மோஸ்ட் இதுவுமே ஒரு அண்டர் வேல்யூவேஷனாக ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அது போக இங்கே ஆர்ஓஇ ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி இதுவுமே தேர்ட்டீன் பர்சன்ட் இருக்குது. இதுவுமே ரொம்ப அதிகமாக அபோவ் ஆவரேஜில் தான் இங்கே பார்க்க முடியுது. டெக்னிக்கல்ஸ் இது இங்கே சேட் சப்போர்ட்லேயுமே இந்த இடத்துல ரேஞ்சில் நல்லா கிளியராக பார்க்கலாம். இங்கே சேட்டில் இங்கே பாட்டமில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பெட்டரான சப்போர்ட் லைன் வந்து இங்கே கிடச்சிருக்கிறது நல்லா கிளியராக பார்க்கலாம். அண்ட் சேம் டைம் ஸ்டாக் ப்ரைஸுமே ஒரு நியர் அபவுட் ஒரு த்ரீ டைம்ஸ் வந்து ஒரு நல்ல பெட்டரான ஒரு சப்போர்ட் வந்து எடுத்திருக்கு. அது இங்கே நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. இப்பயுமே நல்ல பெட்டரான சப்போர்ட்டில் ஒரு பாசிட்டிவான சான்ஸ் சான்ஸ் வந்து இப்பயுமே இங்கே இருக்குது. இந்த டைமில் நம்ம பை பண்ணால் எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஒரு நீ சேட்டையுமே இங்கே நல்லா கிளியராக ரீட் பண்ணிங்கன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். இப்பயுமே ஸ்டாக் வந்து ஒரு நியர் அபவுட் ஒரு சேட் வந்து கன்சால்டேஷன் பீரியடில் தான் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறது நல்லா கிளியராக பார்க்க முடியுது. நான் இவ்வளோ நேரம் உங்ககிட்ட அனலைஸ் பண்ணிவிட்டு சொல்லிட்டு இருக்கிற இந்த ஸ்டாக் நேமுமே இங்கே பார்க்கலாம். இங்கே நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா பார்க்க முடியும். சூரியோதயா ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க் தான். Profit and loss statement company இங்கே ஆல்மோஸ்ட் வந்து ரெவென்யூ மார்ச் டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் வெறும் ஜஸ்ட் இங்கே டுவெண்ட்டி சிக்ஸ் க்ரோர் தான் இங்கே ரெவென்யூ இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ கண்டினியூவாக இன்க்ரீஸ் பண்ணி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ்க்கு மேலே அதுவும் இங்கே ஆல் டைம் ஹையில் இங்கே நல்ல பெஸ்ட்டான ரெவென்யூ பார்க்க முடியுது. Net profit March two thousand தேர்ட்டீனில் வெறும் ஜஸ்ட் இங்கே டூ ஹண்ட்ரட் க்ரோர்ஸில் இருந்த நெட் ப்ராஃபிட்டை கண்டினியூவாக இன்க்ரீஸ் பண்ணி இப்பயுமே ஒரு நியர் அபவுட் ஆல் டைம் ஹையில் டூ ஹண்ட்ரட் க்ரோர்ஸ்க்கு மேலே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான ரெவென்யூ சாரி நெட் ப்ராஃபிட்டுமே இருக்குது. So profit and loss statement இங்கே நல்ல பெட்டராகவே தான் இங்கே பார்க்க முடியுது. டெக்னிக்கலி இங்கே நம்ம சேட் சப்போர்ட்லேயுமே இப்பயுமே இந்த ஸ்டாக்கையுமே நம்ம பை பண்ணால் எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்க இந்த பாட்டம் லெவல்லேருந்து நம்ம பை பண்ணலாம். அண்ட் சேம் டைம் நம்மளோட டார்கெட் இங்கே அச்சீவ் ஆகுது. டுவெல் பர்சன்ட் பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. அண்ட் இப்பயுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். இப்பயுமே ஸ்டாக் தி ப்ரைஸ் ஓரளவுக்கு கீழே ரேஞ்ச் இது பாட்டம் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதனால் இங்கேருந்து நம்ம பை பண்ணி நம்மளோட டுவெல் பர்சன்ட் ப்ராஃபிட் ரிட்டர்னில் டெஃபினட்டாகவே சேல் பண்ணலாம். ஷார்ட் டைம் பீரியட்லேயே இந்த ஸ்டாக்ஸ்லேயுமே ஒரு நல்ல பெட்டரான டுவெல் பர்சன்ட் ரிட்டர்ன்ஸ் வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. மூணு ஸ்டாக்கையுமே நான் ஃபுல்லாக இங்கே அனலைஸ் பண்ணி சொல்லியிருக்கேன்னு உங்கள் மொத்த அமௌண்ட்டையும் கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. நான் என்னோட எல்லா வீடியோவிலும் சொல்கிறது தான். வெறும் ஜஸ்ட் உங்கள் போர்ட்ஃபோலியோலேருந்து நீங்களுமே ஒன்ஸ் அனலைஸ் பண்ணிவிட்டு த்ரீ பர்சன்ட் அமௌண்ட்டை மட்டும் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம Swing Trading Sahul சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். இதே போல் வீடியோஸை டெய்லி கொண்டு வரதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இப்போ வரைக்கும் லைக், சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டாமல் இருந்தீங்கன்னா சீக்கிரமாக தட்டிடுங்க. நான் சொல்லியிருக்கிற இந்த மூணு பெஸ்ட்டான ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? நீங்கள் உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணுவீங்களா? டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.